வணக்கம். இந்த இடம் ராமநாதபுரம் மாவட்டம் பேரையூர். இங்கே பாருங்கள், எவ்வளோ வனத்துப்பூச்சி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு striped tiger, common crow, blue tiger மூணுமே நிற்கிது. இது மாதிரி வனத்து பூச்சிகள் நிறைய இந்த இடத்துல இருக்குது. இதுக்கு காரணம் இங்கே இருக்கிற ஒரு செடி தான். அந்த செடியோட பேர் வந்து சிறுதேள் கொடுக்கு. அதாவது அதோட பூ வந்து தேள் கொடுக்கு மாதிரியே இருக்கும். அதனால் அதுக்கு சிறுதேள் கொடுக்குன்னு பெயர். அது மட்டுமல்ல, தேள் கடிக்கு அது சிறந்த மருந்தும் கூட. இதோட சயின்ஸ் நேம் வந்து Heliotropium indicum. இந்த பூ இந்த செடியில் ஆண் வனத்து பூச்சிக்கு தேவையான பைரலோசைடின் ஆல்கலாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. அதனால் அந்த ஆண் வனத்து பூச்சிகள் நிறையா இங்கே வருது. அது வந்து பெண் வனத்து பூச்சி இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. இங்கே பாருங்களேன், இயற்கை தானே உருவாக்குன ஒரு வனத்து பூச்சி பூங்கா மாதிரியே இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் வனத்து பூச்சிகள் நிறையா வரும்னா இந்த செடியை நட்டு வைங்க. நன்றி.